ஒலிம்பிக் போட்டி 4 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறுகிறது. கடந்த ஆண்டு பாரிஸில் ஒலிம்பிக் போட்டிகள் நடைபெற்றன. 2028ஆம் ஆண்டு அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் ஒலிம்பிக் போட்டிகளுக்கு பிறகு 2032ஆம் ஆண்டு ஆஸ்திரேலியாவின் பிரிஸ்பேன் நகரில் நடைபெறவுள்ளது. பொதுவாகவே 12 ஆண்டுகளுக்கு முன்னதாக ஒலிம்பிக் போட்டியை நடத்தும் நகரம் தேர்வு செய்யப்பட்டிருக்கும். அப்போதுதான் போட்டி நடைபெறும் மைதானங்கள் உள்ளிட்ட உட்கட்டமைப்பு வசதிகளை மேற்கொள்ள முடியும். கடந்த 2023ஆம் ஆண்டு மும்பையில் நடைபெற்ற சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டியின் 141வது அமர்வில் உரையாற்றிய பிரதமர் மோடி 2036ஆம் ஆண்டு இந்தியா ஒலிம்பிக் போட்டிகளை நடத்த வேண்டும் என்ற லட்சியத்தை அறிவித்தார். இதைத் தொடர்ந்து அதற்கான உறுதியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. இந்திய விளையாட்டு ஆணையத்தின் மிஷன் ஒலிம்பிக் செல் வெற்றிகரமான ஒலிம்பிக் ஏலத்திற்கு தேவையான நடவடிக்கைகள் குறித்த விரிவான அறிக்கையை தயாரித்தது. அதன் அடிப்படையில் 2036ஆம் ஆண்டு ஒலிம்பிக் போட்டியை நடத்த விருப்பம் தெரிவித்து இந்திய விளையாட்டுத்துறை அமைச்சகம் ஒலிம்பிக் கமிட்டிஸ் ஃபியூச்சர் ஹாஸ்ட் கமிஷனுக்கு விரிவான அறிக்கை அனுப்பியுள்ளது. ஒலிம்பிக்கை நடத்தும் நாடு என்ற வகையில் 2036ஆம் ஆண்டு ஒலிம்பிக்கில் yoga, kho kho, kabaddi, T20 cricket, chess, squash ஆகிய போட்டிகளை சேர்க்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளது. இதனை அடுத்து கடந்த அக்டோபர் 1ஆம் தேதி ஒரு முறையான விருப்ப கடிதத்தை சர்வதேச ஒலிம்பிக் சங்கத்தில் இந்திய ஒலிம்பிக் சங்கம் சமர்ப்பித்துள்ளது. இதன் மூலம் சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டியுடனான பல மாத பேச்சுவார்த்தைக்கு பின் இந்தியாவில் ஒலிம்பிக் என்ற லட்சிய திட்டத்தில் முதல் உறுதியான நடவடிக்கையை இந்திய ஒலிம்பிக் சங்கம் எடுத்து வைத்தது. 2036ஆம் ஆண்டு ஒலிம்பிக் போட்டியை நடத்த Qatar, Saudi Arabia, Mexico, Indonesia, Turkey, Poland, Egypt மற்றும் தென்கொரியா உள்ளிட்ட பல நாடுகளும் விருப்பம் தெரிவித்துள்ளன. இந்நிலையில் புதிதாக பொறுப்பேற்றுள்ள சர்வதேச ஒலிம்பிக் சங்கத்தின் தலைவர் கிறிஸ்டி கோவன்ட்ரி ஒலிம்பிக் ஏலத்தை இடைநிறுத்தி வைத்துள்ளார். இந்திய குழுவின் வருகையை உறுதிப்படுத்திய கிறிஸ்டி கோவன்ட்ரி சில முக்கிய விஷயங்கள் குறித்து இந்திய குழுவிடம் விவாதிக்க இருப்பதாக தெரிவித்துள்ளார். 2036 ஒலிம்பிக் போட்டிகளுக்கான இந்திய பிரதிநிதிகள் குழுவில் மத்திய விளையாட்டுத்துறை செயலாளர் ஹரிரஞ்சன் ராவ், இந்திய ஒலிம்பிக் சங்கத்தின் தலைவர் PT Usha, தலைமை நிர்வாக அதிகாரி ரகுராம் ஐயர், குஜராத் மாநில விளையாட்டுத்துறை அமைச்சரும் மாநிலத்தின் நகர்ப்புற மேம்பாட்டு அமைச்சக முதன்மைச் செயலாளரும் மற்றும் அகமதாபாத் நகராட்சி ஆணையரும் இடம்பெற்றுள்ளனர். ஒலிம்பிக் போட்டி நடத்துவதற்கான ஏலத்தில் கடுமையான போட்டியை இந்தியா எதிர்கொள்கிறது. இருந்தபோதிலும் அகமதாபாத் இந்தியாவின் ஒலிம்பிக் நகரமாக அறிவிக்கப்படலாம் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. 2036 கோடைகால ஒலிம்பிக் போட்டிக்கான ஏலத்தில் இதுவரை இல்லாத அளவுக்கு மிக விலையுயர்ந்த ஒலிம்பிக்கை நடத்த இந்தியா இலக்கு வைத்துள்ளது. அதன்படி இந்தியாவின் ஒலிம்பிக் போட்டி நடத்துவதற்கு நிதிச் செலவு திட்டம் 2 தனித்தனி பட்ஜெட்டுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. முதலாவது ஒலிம்பிக் போட்டிகளுக்கான ஏற்பாட்டுக் குழு பட்ஜெட் ஆகும். இது அதிகபட்சமாக 41,100 கோடி ரூபாய் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது.
இரண்டாவது ஒலிம்பிக் போட்டிகளுக்கான ஏற்பாட்டு குழு அல்லாத பட்ஜெட் ஆகும். இந்த பட்ஜெட் அதிகபட்சமாக 22,900 கோடி ரூபாய் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. இந்தியாவில் நடத்தப்படும் ஒலிம்பிக் திருவிழாவுக்கான மொத்த மதிப்பிடப்பட்ட செலவு 64,000 கோடி ரூபாய் ஆகும். அனைத்து நாடுகளிடையே அமைதி, நட்பு மற்றும் கூட்டு முன்னேற்றம் தேவைப்படும் நேரத்தில் இந்தியா ஒலிம்பிக் போட்டிகள் நடத்துவது மிகவும் அவசியமானதாகும்.